இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்பு தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேங்க. மசாலாவை நல்லா கம கமன்னு வறுத்து அரைச்சி இந்த நாட்டுக்கோழி குழம்பு பண்ணியிருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணிங்கன்னா 8 வீட்டுக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்போட வாசம் வருங்க. போகிறவங்க வாரவங்கெல்லாம் என்ன உங்கள் வீட்டில் மணக்க மணக்க என்ன குழம்பு பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்காம போக மாட்டாங்கங்க. டேஸ்ட்டு அவ்வளோ ருசியாகவும் மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மசாலா எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. ஒரு 1.5 ஸ்பூனுக்கு மல்லி எடுத்துருக்கிறேன், 3/4 ஸ்பூனுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேன், ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூனுக்கு கசகசாவும் எடுத்துருக்கேங்க. ரெண்டும் சேர்த்து எடுத்துருக்கிறேன். பாருங்கள், ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, சின்ன பூ எடுத்துருக்கேங்க. அதே போல் கொஞ்சமாக பட்டை, கல்பாசி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ மல்லியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. மல்லியை சேர்த்து ஒரு செகண்ட் நல்லா வறுத்தா பிறகு அதுக்கப்புறம் மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. மற்ற பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு 7-8 வத்தல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை சேர்க்கும் போது அந்த மசாலாவுக்கு இன்னும் வாசனை தூக்கலாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் சில்லும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சில் 1.5 சில் அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கம கமன்னு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறவும் நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு கடலெண்ணெய் விட்றேங்க. இந்த எண்ணெயில் செய்யும் போது நம்மளுக்கு டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம், சின்ன பட்டை சின்ன பூ சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கல்பாசியும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா இதெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ 100 கிராம் சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ 2 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். இப்போ 1/2 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த நாட்டுக்கோழியும் இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
இந்த கறி கூடையேவும் ஒரே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். பாருங்கள், இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கறி வெந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மசாலாவும் இந்த கறியும் ஒன்றா நல்லா பின்னி வரட்டுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவும் கறியும் நல்லா ஒன்றா ஆகி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்க்குறது உங்களோட இஷ்டந்தாங்க. கொஞ்சம் கெட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை எங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஓரளவுக்கு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக தான் வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ உப்பு சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு 6 விசில் விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், அப்படியே கம கமன்னு திறக்கும் போதே வாசம் அப்படியே கம கமன்னு வருதுங்க. இப்போ நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லிச்செடி மேலே தூவி விட்டுக்கலாங்க. இந்த கோழி குழம்ப நல்லா தோசை ஊற்றி அப்படியே அந்த முந்தைய தோசை ஊற்றணுங்க. தோசை ஊற்றி இதில் ஒரு 2 கரண்டி இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதே போல் இட்லிக்கு ஆஹா இப்படி ஒரு கரண்டி மோந்து ஊற்றி கறியோட 2 இட்லியை வச்சு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள், சொர்க்கமே அதில் தாங்க இருக்குது. அப்புறம் நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, சாதத்துக்கு நல்லா இருக்குமா இருக்காதான்னு தானே கேட்குறீங்க. சாதத்தை நல்லா பொழு பொழுன்னு வடித்து அதில் ஒரு கரண்டி கறியை வச்சு 2 கரண்டி நல்லா குழம்பு ஊற்றி அப்படி பிசைஞ்சு அப்படி அடித்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சொல்ல வார்த்தையே இல்லை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே, நல்லா நாட்டுக்கோழி எடுத்து இது போல் பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப இது போல் தான் நீங்கள் செய்வீங்க. டேஸ்ட்டு அந்தளவுக்கு பக்காவாக இருக்குங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.